மாமா, இந்த கருவேப்பிலை செடி நட்டல, அது அந்த விதெல்லாம் எங்கே மாமா கிடைக்கும்?
கருவேப்பிலை விதையா?
ஆ.
அதுக்கு ஒரு குட்டி கதை இருக்குது, சொல்கிறேன். ஐயா என்ன பண்ணார், எங்கெல்லாம் வந்து நாங்கள் அண்ணன் தம்பி அஞ்சு ஆறு பேர் இல்லை, எங்களை வந்து அப்போ அவர் பிரித்து விட்டுட்டு அவர் ஒரு ஏக்கர் இடம் எடுத்துக்கிட்டார். எப்போன்னா தொண்ணூற்றி எட்டில். நாங்கள் காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டார். அவர் தன்மானன் வாரவர், அந்த காலத்து ஆளுங்க தெரியும்ல, நானே உழைச்சி நானே வாழ்ந்துக்கிறேன்றவர். அப்புறம் அவர் என்ன பண்ணார், அவரே பயிர் ஒரு ஏக்கர் எடுத்து வச்சு என்ன பண்ணார், பயிர் வச்சார். இந்த நெல் மல்லாட்டை இப்படிலாம் வச்சார். அதுக்கு ஒன்றும் பெருசாக லாபம் வரல அவருக்கு. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு என்னை எதேச்சும் ஒரு நாள் போயிருக்கிறாரு. அங்கே வந்து ஒரு வயல் இது போல் கருவேப்பிலை வச்சுருந்துருக்கிறாங்க. இது என்ன பண்ணீங்க, கருவேப்பிலை எப்படி இப்படி செடியாக இருக்குது, மரமாக தானே இருக்குன்னு அவர் கேட்டிருக்கிறாரு. இல்லை இல்லை, இது வந்து வளர்க்குற செடி, அதாவது வியாபாரத்துக்காக வளர்க்குற செடி, இது புதுசாக வந்திருக்குது, இது நாங்கள் வாங்கிட்டு வந்து நட்டுக்கிறோம் அப்படின்ட்டுருக்குறாங்க. எனக்கும் வேணும், நான் நட போகிறேன்னு பார்த்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூற்றி ஐம்பது கிலோ வரும், ஒரு கிலோ நூறுரூபா, நீங்கள் என்ன பண்ணுங்கள் பாஞ்சாயிரம் பணம் கொடுங்கன்னு எங்கள் ஐயாட்ட கேட்டுக்கிறாங்க. அவர்கிட்ட அப்போ காசுலாம் அந்த அளவுக்கு இல்லை, அதான் சும்மா இப்போ தொண்ணூற்றி எட்டுலனாக்கா கம்மி இது இப்போ பணம் தான் வரும். அவர் என்ன பண்ணார், சரின்ட்டு வந்துட்டு இருக்கிறார். அப்புறம் யாரோ சொல்லிடுறாங்க, ஆத்தூர் சைடு கொஞ்சம் தோட்டம்லாம் இருக்கு, நீங்கள் வேணால் போய் பாருங்கன்ட்டு. அப்புறம் அப்பா ஐயா பஸ் ஏறி என்ன பண்ணிடுறாரு, ஆத்தூருக்கு போயிருக்கிறாரு. போய் பார்த்தா அங்கே தோட்டம் வந்துருக்குது. அவங்கள்ட்ட கேட்டால் எங்கே விதை வாங்கினீங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அவங்களுமே வந்துட்டு ஒன்றும் சொல்லலை, எங்கே இருக்குது விதை அப்படின்லாம் அவர் அவங்க வந்து யாருமே சொல்லலை. ஆனால் வந்து கருவேப்பிலை தோட்டம் வச்சுட்டாங்கனாக்கா நமக்கு போட்டி ஆகிடுமோ அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, யாரும் சொல்லலை. ஒருத்தர் மட்டும் என்ன சொல்லியிருக்கிறாரு, கோயம்புத்தூர் சைட்லேருந்து தான் எங்கள் சொந்தக்காரங்க வாங்கி அனுப்புனாங்க, நீங்கள் வேணால் அங்கே போய் கேட்டு பாருங்க, கோயம்புத்தூரில் போய் விசாரிச்சு பாருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாரு எங்கள் அப்பா, அப்போ பஸ் ஏறி, ஃபோன் வசதியெலாம் அப்போ இல்லை, அப்போ தான் இப்போ தானே ஃபோன்லாம். அவர் பஸ் ஏறி என்ன பண்ணிட்டாரு, கோயம்புத்தூர் போயிட்டார். கோயம்புத்தூர் போய் மார்க்கெட்டில் போய் காய்கறி மார்க்கெட்டில் போய் கருவேப்பிலாம் இருக்குதுல்ல, அவங்கள்ட்ட கேட்டுக்கிறாரு, எங்கேருந்து வருது உங்களுக்கு கருவேப்பிலை, விதை கிடைக்குமா அப்படின்னு கேட்க பார்த்து, எங்களுக்கு அதெல்லாம் தெரில, நீங்கள் என்ன பண்ணுங்க, மேட்டுப்பாளையத்துலேருந்து தான் எங்களுக்கு ரோடு வருது கருவேப்பிலை, நீங்கள் அந்த சைடு வேணால் போய் விசாரிச்சு பாருங்க அப்படின்ட்டுருக்காங்க. அவர் அப்புறம் ஒரு பஸ் ஏறி என்ன பண்ணிடுறாரு, மேட்டுப்பாளையம் வந்துடுறாரு. மேட்டுப்பாளையம் மார்க்கெட்டில் போய் கேட்டாக்கா தெரில, இங்கே தான் பக்கத்து ஊர்லாம் இருக்குதுன்றாங்க, ஆனால் எந்த ஊர்லேருந்து வருதுலாம் எங்களுக்கு கிளியராக தெரிலன்றாங்க. அப்புறம் அப்படியே வந்தது என்ன பண்ணிடுறாங்க, ஒரு அம்மா ஒருத்தவங்க உட்காந்துருக்கிறாங்க. இவர் வந்து வெயில் அடிக்குதுன்ட்டு உட்காந்துருந்ததையும் அவங்க பார்த்துட்டு என்னப்பான்னு கேட்டுக்கிறாங்க. அம்மா இது போல் நான் வந்தேன், கருவேப்பிலை கன்று வேணும்ன்ட்டு, கருவேப்பிலை விதை வேணும்னு, எங்கே கிடைக்குங்க உங்களுக்கு தெரியுமா அப்படின்னதையும், இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தேரன்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குது, நீங்கள் பஸ் ஏறி டவுன் பஸ் ஏறி அங்கே போயிடுங்க, அன்னூர் போகிற ரோடு, அன்னூர் அவினாசி ஈரோடு போகிற ரோடு, அங்கே போயிடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் இவர் வந்து அங்கே இறங்கிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தேரன்பாளையத்தில் போயிட்டு விசாரிக்கும் போது அங்கே ஒரு வீடு, அப்போ வந்து நிறையா இல்லையாம்மா அப்பயுமே.
தோட்டம் வந்து அங்கங்கே அப்படியே கொஞ்சம் இருந்துருக்குது. அந்த தேரன்பாளையத்தை சுற்றி இப்பயுமே அதே போல் தான் தோட்டம் இருக்கும். அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு வீடை காட்டி அங்கே தான் விதை விற்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் போய் இவர் கேட்க பார்த்து ஐம்பது ரூபான்னு கொடுத்துருந்துருக்குறாங்க. அப்போது தொண்ணூத்தெட்டில் வந்து ஐம்பது ரூபா ஒரு கிலோ விதைன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் வாங்கிட்டு வந்து அவர் ஒரு ஏக்கர் நட்டார். அவர் வந்து தொண்ணூத்தெட்டுலேயே நட்டார். ரெண்டாயிரத்தி பத்தில் நான் நட்டேன். அப்பயுமே வந்துட்டு விதை இங்கே வேறு எங்கேயுமே கிடைக்காது. ஆத்தூரில் தோட்டம் இருக்குது, ஆனால் விதை கிடைக்காது. அப்பயுமே மேட்டுப்பாளையத்துக்கு தான் போனால் அப்பா வாங்கியிருந்தார் பாரு, அவர்கிட்டே தான் போய் நான் அப்பயும் விதை வாங்கினேன். அப்போ வந்து நூறுரூவா இருந்துச்சு ஒரு ஏக்கருக்கு. அப்பயும் ஒன்றரை ஏக்கர் நட்டேன் நான். அப்போ ஒரு முப்பது கிலோ வாங்கிட்டு வந்தேன் நான். அப்போ நூறுரூவான்னு கொடுத்தாங்க. இப்பயுமே அங்கே போனால் மட்டும்தான் விதை, தேரன்பாளையம் தான் போகணும். இப்போ வந்து நூற்றி ஐம்பது சம்திங் அப்படி தான் இருக்குது. விலைலாம் அதிகமாக ஏறல. ஒரு ஏக்கருக்கு வந்து இருபது கிலோ விதை வாங்கி நம்ம நர்சரி போடணும். நர்சரி போட்டு தான் நட முடியும். நர்சரி போட்டு அது நடத்துக்கு கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது. அது வந்து விதை மற்ற விதை மாதிரி நல்லா உள்ளெல்லாம் வச்சு நட்ட முடியாது. பாக்கெட்டு போட்டுட்டு விதை வந்து பாதி விதை மேலே தெரியணும். கருவேப்பிலை விதை பழமாக தான் தருவாங்க. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் பாரு, கருவேப்பிலை விதையெல்லாம் கிடைக்காது. மரத்துலேருந்து பழம் பறித்து தருவாங்க. அதை ரெண்டாவது நாளே நம்ம நட்டுன்னு கொண்டு வந்து விதையாவெல்லாம் நமக்கு இந்த சோள விதை எள்ளு விதை மாதிரி விதையெல்லாம் கிடைக்காது. பழமாக அப்படியே செடியிலேருந்து பறித்து தருவாங்க. மரத்துலேருந்து மரம் மரமாக இருக்கும், மரத்துலேருந்து பறித்து தருவாங்க. அதை நம்ம வந்து அப்படியே ரெண்டாவது நாளே நட்டுறணும். இது நர்சரி போட்டு வச்சுட்டு தான் நம்ம போய் பழமே வாங்கிட்டு வரணும். எப்போ கிடைக்குன்னா வந்துட்டு அதுக்கு பழம் வந்து வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான். ஆடி மாதம், தமிழ் மாதம்னா ஆடி மாதம், இங்கிலீஷ்னா ஜூன் ஜூலை. ஜூனில் லாஸ்ட்டாகவும் ஜூலையில் ஆகஸ்ட் வரைக்குமே கிடைக்கும்.